Hello friends, welcome back K P S channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது மே மாதம் முடிந்து அடுத்த மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய அடுத்த மாதம் ஜூன் மாதங்க. ஜூன் மாதங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆறாவதாக வரக்கூடிய மாதங்க. இந்த மாதம் கோடை விடுமுறையெல்லாம் முடிஞ்சு வரக்கூடிய மாதங்க. இந்த மாதத்தில் ஸ்கூலு எல்லாமே வந்து ஓப்பன் செய்யப்படும். இந்த மாதமே ரொம்ப சுறுசுறுப்பான மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் கிரகநிலைகள் வந்து என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு, அந்த கிரகநிலைகளோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான தலையெழுத்து இருக்கும் அப்படிங்கிற மாத பலனை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ யாருக்கானதுன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு. சிம்ம ராசிக்காரங்க இந்த வீடியோவை பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி லக்னம் வந்து சிம்மம்னா நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோ பார்க்கலாம். ஏன்னா இந்த கணிப்பு உங்களுக்கு கரெக்டாக பொருந்தும். ஸோ சிம்ம ராசிக்காரங்க ஜூன் மாத ராசி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானதை இப்போ இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. மற்ற மீதம் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு இனியும் நான் வந்து ஒவ்வொரு நாளும் ஷேர் பண்ணுவேன். மற்ற சிம்மத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி வீடியோ போட்டுட்டேன். வேணுங்கிறவங்க நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நாம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். கண்ணீர் விட்டு கதறி அழுதாலும் நடக்க வேண்டியது நடக்காமல் இருக்காது. விதிப்படி நடக்க வேண்டியது நடந்தே தீரும். ஏன்னா கிரகங்கள் அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. கிரகங்கள் அமைஞ்ச அடிப்படையில் ஜூன் மாதம் உங்கள் ராசியில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா? வாங்க இப்போ இந்த வீடியோவில் என்னங்கிறத டீட்டெயில்டாக தெளிவாக வந்து பார்க்கலாம். ஸோ வரக்கூடிய இந்த ஜூன் மாதமானது அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரி கிரகங்கள் அமைஞ்சிருக்குங்க. உத்தியோகத்தில் கூட வளர்ச்சியானது பயங்கரமாக காணப்படும். சொத்து மற்றும் ரியல் எஸ்டேட் வகையில் ஜூன் மாதம் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் அதிகாரம் உங்களுக்கு கொடிக்கட்டி இருக்கும். தெளிவான மனதோடு செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கும். கூட்டாளிகள் மற்றும் பெண் பணியாளர்கள் மூலம் ஆதாயம் நீங்கள் காண்பீங்க. ஆதாயம் காண்ற மாதிரி தான் உங்களுக்கு கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. எதிரிகளை இதுக்கு முன்னாடி வெல்ல முடியாத ஆற்றல் உங்களுக்கு கிடைத்து ஜூன் மாதம் எதிரிகளை வெல்லுவீங்க. புனித ஸ்தலங்களுக்கு சென்று யாத்திரையெல்லாம் சென்று அதன் மூலிமா ஒரு ஆன்மீகத்தில் நிறைய நாட்டம் உங்களுக்கு வரும். புனித ஸ்தலங்கள் யாத்திரை செல்வது உங்களுக்கு கிடைச்ச வரமான மாதம். இந்த மாதத்தில் கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரங்க வயதானவர்களாக இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க.
அப்புறம் உங்கள் உத்தியோகத்தில் சஸ்திரிப்படுத்தி கொள்வதிலையும் நீங்கள் நிறைய வந்து முயற்சி பண்ணும். ஏன்னா அது நீங்கள் முயற்சி பண்ணால் மட்டும்தான் அதில் ஆதாயம் வந்து காண முடியும். உங்கள் கவனம் வந்து உத்தியோகத்தில் கொஞ்சம் இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் அரசு வேலையில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உங்கள் தனிப்பட்ட வாழ்வில் எதிர்பாராத திருப்பங்கள் காணலாம். அந்த எதிர்பாராத திருப்பங்கள் கொஞ்சம் ஆபத்தாகவும் இருக்கும். அதனால் தனிப்பட்ட வாழ்க்கையில் இப்போ கோப தாபங்களை குறைத்து கொள்ளணுங்கிறது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கண்டிஷன். ஸோ கோப தாபங்களை குறைத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய நிலை என்னங்கிறத நன்கு பாருங்க. உங்கள் நிலை என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப ஒவ்வொரு செயலையும் செய்யுங்க. அப்படி நீங்கள் ஜூன் மாதம் செய்தீங்கன்னா தான் எல்லாத்தையுமே சமாளிக்க முடியும். பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் நீங்கள் அதை சமாளிப்பதற்கு என்ன நிலைமைங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்க அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு வேலை ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அப்படி பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாமல் தன்னம்பிக்கையோடு விடாமுயற்சியோடு செயல்படுங்க. அப்படி நீங்கள் செயல்படும் போது உங்கள் வேலையில் ஏற்படக்கூடிய பல ப்ராப்ளங்கள்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். உங்களுடைய தாள்கள் தொடர்பு திறன் சிறப்பாக இருக்கும். அந்த சிறப்பு கொண்டு தாள்கள் தொடர்பு திறனை ப யூஸ் பண்ணி நிறைய நீங்கள் வந்து முன்னேற முயற்சி பண்ணுங்கள். இந்த ஜூன் மாதம் மனதில் பதட்டங்கள் அதிகரித்து காணப்படும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைச்சிக்குங்க. பணி நிமித்தமாக குடும்பத்தோடு நீங்கள் நீண்ட தூர பயணம் மேற்கொள்ள வேண்டியது வரும். அது நீங்கள் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. பணி நிமித்தமாக போகும்போது பணிக்கு பணியும் ஆயிடுச்சு, குடும்பத்தோடு நீங்கள் செல்றதுனால குடும்பத்தோடு ஒரு ட்ராவல் பண்ண மாதிரியும் ஆச்சு. ஸோ அதை நீங்கள் பேலன்ஸ் பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாதம் நிறைய கிரகங்களால் மாற்றங்கள் உண்டாகும். அந்த மாற்றங்கள் என்னென்ன, எப்படி நீங்கள் சமாளிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஓரளவு சொல்லியிருக்கேன். ஸோ சொன்னதை எல்லாமே தெரிஞ்சிருப்பீங்க. ஓரளவு சிம்ம ராசிக்காரங்க கவனமாக இருக்க பாருங்க. அதுக்கப்புறம் உங்கள் காதல் குடும்ப உறவு எப்படிங்கிறத ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இருந்தாலும் குடும்ப விஷயங்கள் காரணமாக சில தவறான புரிந்துணர்வு இருக்கும். வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிருங்க. உங்கள் குடும்ப வாழ்வில் உறவில் பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய நபரை நீங்கள் கண்டு கொள்வீங்க. அவங்களிடம் விலகி இருங்க. உங்கள் வாழ்க்கை துணையோடு நீங்கள் பயணம் மேற்கொள்ளலாம். காதலர்கள் உங்கள் உறவில் சில சோதனை கட்டங்களை கடக்க நேரலாம். உங்கள் துணையின் மனதில் தாழ்வு மனப்பான்மை இருக்கும். திருமணமான தம்பதிகளுக்கிடையே மோதல்கள், கருத்து வேறுபாடுகள் மற்றும் சில சங்கடமான சூழ்நிலைகள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கை துணையை எல்லா வகையிலையும் இந்த ஜூன் மாதம் அனுசரித்து செல்வதன் மூலம் உறவில் அமைதியை காணலாம். உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் எழலாம். திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு இது மிதமான பலன் கெட்டும் மாதம். அதனால் திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. அடுத்த மாதம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கோங்க. இந்த மாதம் எதையும் செய்யாமல் இருங்க, அதுதான் நல்லது.
ஸோ காதல் உறவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு இருக்கும். இதற்கேற்ப நீங்கள் கவனமாக இருக்கணும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா நிதிநிலை நிதிநிலை பார்க்கும்போது உங்களுடைய பொருளாதார நிலை வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் சிறப்பாகவே இருக்குங்க. கடந்த ஐந்து மாத காட்டிலும் இந்த மாதம் சிறப்பாக இருக்குங்க. தந்தை அல்லது மூதையார் சொத்து மூலம் நீங்கள் ஆதாயம் பெறலாம். அதே நேரத்தில் உங்கள் உத்தியோகம், தொழில் மற்றும் பங்கு வர்த்தகம் மூலம் பணவரவு தாராளமாக இருக்கும். வரக்கூடிய மாதத்தில் இரண்டாம் பாதியில் அதிர்ஷ்டம் மூலம் உங்களுக்கு பணவரவு இன்னும் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். பணியிடத்தில் உங்கள் செயல்திறனுக்கான அங்கீகார பாராட்டு பெற்று அதன் மூலிமா பணவரவு உண்டாகும். மொத்தத்தில் இந்த ஜூன் மாதம் உங்கள் நிதிநிலை அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். எதிர்பாராத அல்லது மறைமுக ஆதாரம் மூலம் பணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய உங்களுக்கு வரலாம். அதே நேரத்தில் உங்கள் வாழ்க்கை துணையுடைய தேவையை கருதி உங்களுக்கு செலவுகள் வந்து இருக்கும். ஸோ அந்த செலவுகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் வந்து பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். உத்தியோக நிமித்தமான பயணம் காரணமாக செலவுகள் கொஞ்சம் வரும். பங்கு சந்தை முதலீடு மூலம் வரக்கூடிய மாதம் நீங்கள் லாபமும் ஆதாயமும் காணலாம். ஸோ ஒரு பக்கம் செலவும் வரும், இன்னொரு பக்கம் நிதி ஆதாயமும் உங்களுக்கு இருக்குது. ஸோ ஆதாயம் இருந்தாலும் செலவு பண்ணுறதை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஜூன் மாதம் இருக்கும் என்று உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது இந்த மாதம் நல்ல முன்னேற்றம் காணலாம். நீங்கள் பணியிடத்துல கடின உழைப்பை மேற்கொள்ளணும். உங்கள் புத்திசாலித்தனத்தின் மூலம் பணியிடத்துல நல்ல பலனை பெற முடியும். நீங்கள் சுறுசுறுப்பாக ஆர்வத்தோடு பணியாற்றுவீங்க. சாதுரியமாக செயல்படுவீங்க. உங்கள் தலைமை பண்பை வெளிப்படுத்துவீங்க. உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாகலாம் செயல்படுவாங்க. உங்கள் தாள்கள் தொடர்பு திறன் மேம்படும். மறைமுக ஆதாரம் மூலம் கிடைக்கக்கூடிய எதிர்பாராத வருமான காரணமாக பணியிடத்தில் சிக்கல்கள் வரலாம். குழுவாக பணியாற்றுவது நல்லது. தொழிலில் கூட அரசாங்கம் மூலம் உபரி வருமானம் மற்றும் ஆதாயம் கெட்டும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளர்கள் அனுகூலமாக செயல்பட மாட்டாங்க. தொழில் நிபுணர்கள் வெளிநாடு சம்பந்தமான ஒப்பந்தங்கள் மற்றும் உடன்படிக்கைகள் மூலம் முன்னேற்றம் காணலாம். தொழிலில் உங்கள் அதிகாரமும் ஆளுமையும் காணப்படும். உங்கள் தாள்கள் தொடர்பு திறன் வரக்கூடிய மாதம் வலுவாக இருக்கணும். அப்படி இருக்கிறது தான் உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். மேலும் ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தொழிலை ஏற்றம் காண்பீங்க. அரசாங்க நெறிமுறைகள் மற்றும் திட்டங்களை உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். வரக்கூடிய மாதம் உங்கள் கடன்களை அடைத்து முடிக்கணும். தொழில் மூலம் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். வருமானம் பெருகும். தொழிலை போட்டியாளர்களை வெல்வீங்க. தொழிலை புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கூட்டு தொழிலை கருத்து வேறுபாடு எழலாம். வாடிக்கையாளர்களிடம் வெளிப்படையான அணுகுமுறையை மேற்கொள்வதன் மூலம் உங்கள் நன்மதிப்பு கூடும். நீங்கள் பொறுப்போடு வலுவான தலைமை பண்போடு செயல்படுவதன் மூலம் தொழிலை லாபம் காணும் காண முடியும். காணலாம் அப்படிங்கிறத தான் அப்படி சொல்கிறேன். ஸோ காண்பதற்கு இந்த மாதிரியெல்லாம் தொழிலில் செயல்படுங்க. அப்புறம் ஆரோக்கியம் பார்க்கும்போது வரக்கூடிய மாதம் உங்கள் ஆரோக்கியம் சீராக இருக்கும். உங்கள் உணவு முறையில் எச்சரிக்கையோடு இருக்கணும். சில சமயங்களில் உங்கள் தந்தையுடன் உடல்நல பாதிக்கப்படலாம். அதன் காரணமாக நீங்கள் மருத்துவ செலவுகளை மேற்கொள்ள நேரும். எலும்புகள் மற்றும் தசைகள் தொடர்பான எதிர்பாராத பிரச்சனைகள், சுளுக்கு போன்றவை இதெல்லாம் வந்து ஏற்படலாம். தூக்கம் சற்று பாதிக்கப்படலாம். ஸோ இதில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்று ஆரோக்கிய ரீதியாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்களுக்கு வரக்கூடிய மாதம் கல்வி தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தன்னம்பிக்கை, தைரியம், போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முயற்சி செய்யணும். அதாவது நீங்கள் தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் வைத்து போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற கண்டிப்பாக முயற்சி பண்ணணும். ஆசிரியர்களோடு வாக்குவாதங்கள் மற்றும் தவறான புரிதல்கள் ஏற்படும். அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய மாதத்தில் கல்வியில் ஒட்டுமொத்த வெற்றி கூடும். கவனமற்ற நினைவகத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு என்ன பண்ணுமோ அதை டெய்லி பண்ணுங்க. அதை நீங்கள் பண்ணிங்கனாவே போதும். ஆக மொத்தம் மாணவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் இப்படியெல்லாம் இருக்க போகுது. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப சிம்ம ராசிக்காரங்க நடந்து பலனடைஞ்சுக்குங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.